வணக்கம். ஓய்வு கால திட்டமிடல் இது மாதிரி ஒரு சிக்கலான விஷயத்த ஆழமான உணர்ச்சிகளோடு ஒரு கதையா எப்படி சொல்றது? இன்னைக்கு ஓடுவதை நிறுத்தும் நாள் அப்படிங்கிற ஒரு சக்தி வாய்ந்த கதையை நாம அலசி ஆராய போறோம். இது எப்படி நம்ம உணர்ச்சிகளை பயன்படுத்தி ஒரு முக்கியமான செய்தியை நம்ம மனசுல ஆழமா பதிய வைக்குதுன்னு வாங்க பார்க்கலாம்.
திடீர்னு எந்த ஒரு முன்னுரையும் இல்லாம கதை ஆரம்பிக்குது. ஒவ்வொரு காலையும் நாம் ஓடுகிறோம். இந்த ஒரு வரி நம்ம எல்லாரையும் பத்தி பேசுற மாதிரி இருக்கு. உடனே நம்ம மனசுல ஒரு கேள்வி வரும் இல்லையா? எதுக்காக இந்த ஓட்டம்?
இதுதான் இந்த கதையோட மையமான கேள்வி. ஆமா, நம்ம எல்லாருமே ஓடிட்டு தான் இருக்கோம், அது உண்மைதான். ஆனா அந்த ஓட்டத்தோட ஃபினிஷ் லைன் எது? அதோட நோக்கம் என்ன? இந்த கேள்விதான் நம்மள கதையோட ஆழத்துக்குள்ள இழுத்துட்டு போகுது.
கதையோட முதல் பகுதி அன்றாட வாழ்க்கையின் ஓட்டம். இந்த கதை எப்படி நம்ம எல்லாருக்கும் பொதுவான ஒரு உணர்வை, ஒரு கனெக்ஷனை உருவாக்குதுன்னு இப்ப பார்க்கலாம்.
பாருங்க, நம்மளோட டெய்லி ஓட்டத்தை எவ்வளவு அழகா உன்னதமான விஷயங்களோட கனெக்ட் பண்ணுது பாருங்க. நம்ம குடும்பத்துக்காக ஓடுறோம், நம்ம கனவுகளுக்காக ஓடுறோம். இப்படி சொல்லும்போது நம்ம பண்ற தியாகங்களுக்கு ஒரு அர்த்தம் கிடைக்குதுல்ல. அதனால நாம உடனடியா கதையோட ஒன்றி போயிடுறோம்.
ஆனா இங்கதான் கதையில ஒரு சின்ன ட்விஸ்ட் வருது. நாம இவ்ளோ தியாகம் செஞ்சு ஓடும்போது ஒரு முக்கியமான நபரை நாம மறந்துடுறோம்னு சொல்லுது. இது ஒரு மர்மத்தை உருவாக்குது. யார் அந்த நபர்? இந்த கேள்விதான் நம்மள இன்னும் உன்னிப்பா கவனிக்க வைக்குது.
அடுத்ததா நம்ம எதிர்கால நான சந்திக்க போறோம். அதாவது எதிர்காலம்ங்கிற ஒரு ஐடியாவ இந்த கதை எப்படி ஒரு உயிருள்ள நபரா மாத்துதுன்னு பாப்போம்.
இந்த வரிகளை கொஞ்சம் கவனிச்சு பாருங்க. நம்ம எதிர்காலத்தையே நமக்காக காத்துட்டு இருக்கிற ஒரு வயசான நபரா காட்டுது. அடடா, இது உடனே நம்ம மனசுல ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது. அந்த நபருக்கு நம்ம பதில் சொல்லியே ஆகணும்னு ஒரு பொறுப்புணர்ச்சி வருது இல்லையா? உண்மையில இந்த டெக்னிக் பேரு தான் ஃபியூச்சர் செல்ஃப், அதாவது எதிர்கால நான். இது மூலமா ரிட்டையர்மெண்ட் பிளானிங்கிறது வெறும் நம்பர்ஸ் இல்ல, அது நம்மள முழுசா நம்பி இருக்கிற ஒருத்தருக்கானது. அதாவது எதிர்காலத்துல இருக்க போற நமக்கே தான். இந்த உருவகம் நிதி திட்டமிடல ஒரு தார்மீக கடமையாவே மாத்திடுது.
அடுத்து ரிட்டையர்மெண்ட் பத்தி நம்ம மனசுல இருக்கிற எண்ணத்தை இந்த கதை எப்படி மாத்துதுன்னு பார்க்கலாம்.
இந்த ஒப்பீட பாருங்க, எவ்ளோ தெளிவா இருக்கு. பொதுவா ரிட்டையர்மெண்ட்னா என்ன நினைப்போம்? வேலையை நிறுத்துறது, எல்லாம் முடிஞ்சு போச்சு, ஒரு மாதிரி இழப்பு, அப்படிதானே? ஆனா இந்த கதை அத அப்படியே தலைகீழா மாத்துது. ஓய்வு காலங்கிறது ஒரு முடிவில்ல, அது ஒரு புது ஆரம்பம்னு சொல்லுது. சமரசமே இல்லாத, பயமில்லாத ஒரு வாழ்க்கைய தொடங்குறதுக்கான வாய்ப்புன்னு சொல்லுது. இது நிஜமாவே ஒரு அற்புதமான பார்வை மாற்றம்.
சரி, இந்த ஐடியா நல்லா இருக்கு. ஆனா சேமிப்புங்கிறது ஒரு கஷ்டமான விஷயம். அது ஒரு சுதந்திர பயணமா இந்த கதை எப்படி மாத்துது? வாங்க பார்க்கலாம்.
இங்கதான் இதோட புத்திசாலித்தனம் இருக்கு. ரிட்டையர்மெண்ட்டுக்காக ஒரு பெரிய அமௌண்ட்டை சேர்க்கணும்னு நினைச்சா மலைப்பா இருக்கும். ஆனா இந்த கதை என்ன பண்ணுது பாருங்க. முதல்ல ஒரு சின்ன ஜாடியில காசு போடுற மாதிரி ஒரு சிம்பிளான வேலையா காட்டுது. அப்புறம் காலம் போக போக அந்த சின்ன சேமிப்பு எப்படி ஒரு பெரிய சக்தியா மாறுதுன்னு ஒரு கிராஃப் மூலமா காட்டுது. அவ்ளோதான். கஷ்டமான விஷயத்தை எவ்ளோ சிம்பிளா நம்மால முடியும்னு உணர வைக்குது பாருங்க. இப்போ கிளைமேக்ஸ்க்கு வரும். எதிர்காலத்துக்கான ஒரு வாக்குறுதி. கதை எப்படி அதோட உணர்ச்சி பூர்வமான முடிவுக்கு வருதுன்னு பார்க்கலாம்.
காலையில ஆரம்பிச்ச அந்த ஓட்டம் இங்க நிக்குது. ஒரு நாள் இந்த ஓட்டம் நிற்கும். இந்த ஒரு வரி ஒரு பெரிய மாற்றத்தை குறிக்குது. இத்தனை நாள் ஓடுனது போதும், இனி நிக்க போறோம். அந்த ஒரு நொடி ஒரு பக்கம் நிம்மதியா இருந்தாலும் இன்னொரு பக்கம் ஒரு சின்ன பதட்டத்தையும் கொடுக்குது.
இங்கதான் அந்த முக்கியமான கேள்வி வருது. நாம ஓடுறத நிறுத்தினதுக்கு அப்புறம் எது நம்மள முன்னாடி கொண்டு போகும்? கதை ஆரம்பத்துல சொன்ன அதே விஷயத்த அப்படியே திருப்பி போட்டு கேக்குது. அந்த நாள்ல உங்க சேமிப்பு உங்களுக்காக ஓடுமா? வாவ், என்ன ஒரு ஆழமான கேள்வி!
இந்த டேபிள பாத்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் தெளிவா புரியும். ஆரம்பத்துல நம்ம பணத்துக்காக சேமிப்புக்காக ஓடுறோம். ஆனா சரியா பிளான் பண்ணா கடைசியில நம்ம சேமிப்பு நமக்காக ஓடும். அதாவது அது நமக்காக வேலை செய்யும். இந்த ஒரு பாயிண்ட்ல மொத்த கதையோட சாராம்சமே அடங்கிருக்கு.
கடைசியா கதை ஒரு தெளிவான முடிவுக்கு வருது. இது வெறும் எமோஷன்ஸ தூண்டி விட்டுட்டு போற கதை இல்ல. நாம மறந்த அந்த ஒருத்தருக்கு, அதாவது நம்ம எதிர்கால நான்கு, நாம செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயத்தை ஞாபகப்படுத்துது.
இந்த கடைசி வரி இது வெறும் ஒரு ஃபினான்ஷியல் அட்வைஸ் இல்ல. நாம எதிர்காலத்துக்கு நாமளே செஞ்சுக்கிற ஒரு அன்பு செயல் மாதிரி இதை மாத்துது. இதுதான் ஒரு பவர்ஃபுல்லான இமோஷனலான அழைப்பு. இன்னைக்கு நாம எடுக்கிற ஒரு சின்ன முடிவு எதிர்காலத்துல நமக்கே நாம சொல்லிக்கிற ஒரு பெரிய நன்றியா மாறும். இந்த ஒரு ஆழமான எண்ணத்தோட தான் இந்த கதை நம்மள விட்டு போகுது. இதுதான் ஒரு சூப்பரான கதை சொல்லலோட வெற்றி.